அவுஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் இரண்டாம் பகுதி பார்ட் தேர்ட்டி டூ. ஜமாத்துடன் தொழுதல். நியத் தீர்ப்பு நாளன்று முஸ்லிமாக அல்லாஹ்வை சந்திக்க விரும்புபவர் பாங்கு சொல்லப்படும் இடங்களில் பள்ளி வாசல்களில் தொழுகையை நிறைவேற்றுவராகும். ஏனெனில் முற்றிலும் நேர்வழியான சுன்னத்துகளை உங்கள் நபிக்கு அல்லாஹ் அருளியுள்ளான். அவற்றில் ஜமாத் தொழுகையும் ஒன்று. ஜமாத்தில் கலந்து கொள்ளாத இன்ன மனிதர்கள் போல் நீங்கள் உங்கள் வீடுகளில் தொழுது வந்தால் உங்கள் நபியின் சுன்னத்தை விட்டவர்களாவீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், நபியவர்களின் சுன்னத்தை விட்டுவிட்டால் நீங்கள் வழி தவறிவிடுவீர்கள். யார் சிறந்த முறையில் உலு செய்து விட்டு பள்ளி வாசலுக்கு செல்கிறாரோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்பட்டு ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. எங்கள் காலத்தில் பகிரங்க முனாஃபிகள்தாம் தொழுவதில்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பகிரங்க முனாஃபிர்கள் கூட ஜமாத்தை விட துணிந்ததில்லை. ஒரு நோயாளி இருவரின் துணையுடன் தமது கால்கள் பூமி இழுக்கப்படும் நிலையில் வர முடிந்தால் அவரும் கொண்டு வரப்பட்டு தொழுகை அணியில் ஷாப்பில் நிறுத்தப்படுவார் என்று ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். விளக்கம்: கண்ணியமிக்க ஷஹாபிகளின் காலத்தில் ஒரு நோயாளி இருவரின் துணையுடன் கால்கள் பூமியில் இழுக்கப்படும் நிலையிலும் மஸ்ஜித்துக்கு சென்று ஜமாத்துடன் தொழுகையை நிறைவேற்றினார். அந்த அளவு அவர்களிடத்தில் ஜமாத்து தொழுகைக்கு முக்கியத்துவம் இருந்தது. எவ்வாறு அதற்கு முக்கியத்துவம் அளிக்காமல் இருக்க முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஜமாத் தொழுகைக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண படுக்கையில் இருந்தபோது நோயின் கடுமையால் அடிக்கடி மயக்கம் உண்டானது. பலமுறை உலு செய்ய தண்ணீர் கேட்பார்கள். ஆனால் தண்ணீர் வருவதற்குள் மறுபடியும் மயக்கமுற்று விடுவார்கள். ஒருவராக கடைசியில் உலு செய்து கொண்டு ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் இன்னொரு ஸஹாபியின் உதவி கொண்டு தங்களின் புனித பாதங்களை நன்றாக ஊன்ற முடியாமல் தரையில் இழுத்தவாறே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு சென்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைப்படி ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழ வைத்து கொண்டிருந்தார்கள். திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜமாத் தொழுகையில் சேர்ந்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாமின்றதாக ஹஜ்ரத் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் உன் முன் இருப்பது போன்றும் நீ அவனை பார்ப்பது போன்று அவனை வணங்குவாயாக. இறந்தவர்களில் ஒருவனாக உன்னை எண்ணிக்கொள்வாயாக. உயிருள்ளவர்களில் ஒருவனாக உன்னை நினைக்காதே. அப்பொழுதுதான் எதை பற்றியும் மகிழ்ச்சியோ கவலையோ உண்டாகாது. அநீதி இழைக்கப்பட்டவரின் சாபத்தை விட்டும் தப்பித்துக்கொள். கால்கள் தரையில் இழுபற்றவரே சென்று இஷா மற்றும் ஃபஜ்ர் தொழுகைகளை ஜமாத்துடன் நிறைவேற்ற சக்தி இருந்தால் அவற்றை விட்டு விடாதே. இன்னொரு ஹதீஸில் நயவஞ்சகர்களுக்கு இஷாவும் ஃபஜ்ரும் பெரும் சுமையாக தெரிகின்றன. ஜமாத் தொழுகையில் இடை கிடைக்கும் நன்மைகளை அவர்கள் அறிந்தால் தரையில் பட்டு கொண்டாவது சென்று ஜமாத்துடன் தொழுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஹதீஸ் நான்கு. முதல் தக்பீர். மன தூய்மையுடன் முதல் தக்பீர் தவறவிடாமல் நாற்பது நாட்கள் தொழுது வருபவருக்கு இரண்டு விடுதலை பாத்திரங்கள் கிடைக்கின்றன. ஒன்று நரகத்திலிருந்து விடுதலை அடைவதற்காக, இரண்டாவது நயவஞ்சக தன்மையிலிருந்து நிவாரணமடைவதற்காக என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளியுள்ளார்கள் என்று ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
விளக்கம்.
இமாம் தொழுகையின் முதல் தக்பீர் கூறும் போதே அவருடன் சேர்ந்து நாற்பது நாட்களுக்கு இக்லாசுடன் தொழக்கூடியவர் நரகத்திற்கு செல்ல மாட்டார், முனாஃபிக் ஆக மாட்டார். மனதில் குஃப்ரை வைத்து கொண்டு வெளியில் முஸ்லிமாக நடப்பவரே முனாஃபிக் ஆவார். Hadis amalgalin sirappugal. Next part thirty three ஜமாத்துடன் தொழுதல் போடுகிறேன், தொடர்ந்து படியுங்கள். Thank you for வாட்சிங்.